Hi, welcome to Simple Living Squad. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நான் ஜெயச்சந்திரனில் என்ன ஷாப்பிங் பண்ணியிருக்கேன் அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் மோஸ்ட்லி எப்போ வாங்கினாலும் டிமார்ட்டில் தான் ஷாப்பிங் பண்ணுவேன். பட் டிமார்ட் நான் இருக்கிற லொக்கேஷன்லேருந்து கொஞ்சம் தூரமாக இருக்கிறனால பக்கத்தில் ஜெயச்சந்திரன் இருந்துச்சு. ஓகேன்னு சொல்லிட்டு ஜெயச்சந்திரன் தான் இன்றைக்கி நாங்கள் போயிருந்தோம். அண்ட் ஜெயச்சந்திரனில் ப்ரைஸ்லாம் அஃபோர்டபுளாக தான் இருந்துச்சு. பட் க்ரௌடு தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருந்துச்சு நாங்கள் போன டைமில். இந்த மூணு பேக்கில் இருக்க திங்ஸும் வாங்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிருச்சு. அண்ட் ட்ராலி எடுக்கிறதுக்குள்ளேயே ஒரு வழி ஆகிட்டோம் நாங்கள். நான் மோஸ்ட்லி ஜெயச்சந்திரன் வந்து மில்லட் வாங்குறதுக்கு தான் போவேன். ஏன்னா அங்கே வந்து நூறு கிராம் பாக்கெட், இரநூறு கிராம் பாக்கெட்னு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வச்சுருந்துருப்பாங்க. நம்ம நிறைய வெரைட்டிஸ் வாங்கலாம், அதே மாதிரி கம்மியான குவான்டிட்டிலையும் வாங்கலாம், சீக்கிரம் கெட்டு போகாமே இருக்கும். நான் பொருள்லாம் எடுத்து வைக்க வைக்க த்ருவ் என் கூடயே வந்து எல்லா பொருளையும் எடுத்துக்கிட்டே இருந்தான். சரின்னு சொல்லிட்டு அவனுக்கு மட்டும் கொஞ்சமாக ஆரஞ்சு எடுத்து கொடுத்துட்டேன், கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் அவன் எல்லா விஷயத்தையும் பார்க்குறான் அப்படின்றனால அவனுக்கு எல்லாமே புதுசாக இருக்குது. ஏதாவது ஒரு பொருள் புதுசாக இருந்துச்சுன்னா டக்குன்னு நம்ம கிட்ட இருந்து வந்து வாங்கிக்கிறான், கீழே இருந்துச்சுன்னா எடுத்துப்பான். அதே மாதிரி தான் இதுவும். கிராசரிஸ்லாம் எடுத்து வெளியே போட போட இது புதுசாக இருக்கே அது புதுசாக இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து அவன்கிட்ட போட்டுக்கிட்டு இருந்தான். அவனை சமாளிச்சுக்கிட்டே இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அண்ட் நான் வாங்கியிருக்க பொருள்லாம் வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளே தான் இருக்கும். எனக்கே ஷாக் ஆயிடுச்சு, இவ்வளோ பொருள் வாங்கியிருக்கோம், மூணாயிரத்து ஐநூறுரூபா தான் பில் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா டிமார்ட் போனால் கம்மியான பொருள் வாங்கியிருப்போம், பட் ப்ரைஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்கும். எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சுட்டு சும்மா அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன், நம்ம என்ன தான் வாங்கியிருக்கோம்னு பார்க்கலான்னு. பார்த்தா ஏதோ ஒரு கடை வைக்கிறதுக்கு வாங்கின மாதிரி இருக்குது, அவ்வளோ வாங்கின மாதிரி இருக்குது. பட் எல்லாமே வீட்டுக்கு தேவையான திங்ஸ், பர்டிகுலராக த்ரூக்கு தேவையான திங்ஸ் தான். த்ரூக்கு சத்துமாவு அரைக்கிறதுக்கு மில்லட்ஸ், அதுக்கப்புறம் அவனுக்கு டிஃபன் செய்கிறதுக்கு சேமியா ரவைன்னு சொல்லிட்டு இதுதான் வாங்கியிருந்தேன். பட் இது நான் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிறத ஹஸ்பண்ட் பார்த்துட்டு என்ன கடை வைக்க போறியா இப்படி எடுத்து வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டாங்க. கையோட எல்லா டப்பாவும் வாஷ் பண்ணி நான் கிராசரிஸில் அந்தந்த பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். இந்த மாதிரி போட்டு வச்சுட்டேன் எனக்கு வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த வேலை வரப்போ இந்த கிராசரிஸில் அப்படியே ஒரு டப்பாவில் போட்டு அப்படியே மூடி வச்சிருவேன். கிராசரிஸ் எல்லாம் போட்டு வைக்கிறதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை. கிராசரிஸை நம்ம எந்தெந்த பாக்ஸில் போட்டு வைக்கிறோமோ கரெக்டாக பார்த்து பார்த்து போட்டு வைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஞாபகமாக இருக்கும், ஓகே இந்த பாக்ஸில் இந்த பொருள் போட்டு வச்சிருப்போம், இந்த கலர் பாக்ஸில் இதெல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு எல்லா திங்ஸையும் அந்தந்த பாக்ஸில் போட்டு வச்சுட்டு ஷெல்ஃப் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அண்ட் செல்ஃப் க்ளீனிங் வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணுறேன், கண்டிப்பாக மறக்காமல் அதையும் பாருங்கள். அண்ட் thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க.